ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப இங்க இந்த உலகில பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கிட்ட அதீதமான செல்வம் இருக்கு, ஒருத்தவங்க கிட்ட செல்வம் இல்லாத நிலை இருக்கு.
கட்டாயம்.
அந்த நிலை பாத்தீங்கன்னா இப்ப எப்படி நோயாளிகள் இந்த மாதிரி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சூழல் இந்த அமைஞ்சிட்டே போகுது.
கட்டாயம்.
ஏன் செல்வம் இருக்கிற இடத்துல செல்வம் ரொம்ப அதீதமா போயிட்டே இருக்கு? அதை வச்சு அவங்க எந்த விஷயமும் அவங்களுக்கான சந்ததிகளுக்கான விஷயங்களை மட்டும் தான் செஞ்சுக்காங்க தவிர மத்தவங்களுக்கான விஷயம் செய்யறது இல்ல.
கட்டாயம்.
ஒரு பக்கம் செல்வம் இல்லாத நிலை போயிட்டே இருக்கு, அது இன்னும் அதிகமா போயிட்டு இருக்கு, அவங்களுக்கான விஷயமும் செய்யறது இல்ல. ஏன் இந்த நிலை இப்படி இருக்கு?
இதே நான் சொன்னேன். இப்போ முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த நோயாளிங்கள்லாம் எதுக்கு இருக்கிறாங்க, அந்த உடல் ஊனமுற்றவங்க கஷ்டப்படுறவங்க யார் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்மை பண்ணி நம்ம அறிவு எடுக்கணுன்றதுக்கோசம் தான் அந்த நிகழ்வு.
ஆமா.
இந்த செல்வமும் அதுக்கானது தான். இப்போ இங்கே செல்வம் இங்கே பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி துன்பம் இருக்குது.
ஆமா.
உணவு இல்லாமல் இருக்குது, உடை இல்லாமல் இருக்குது, வீடு இல்லாமல் இருக்குது, செல்வம் இல்லாமல், இவ்வளோ கண்டென்ட்ல இங்கே பீப்புள் இருக்கிறாங்க.
வீடு இல்லாம. ஆமா.
இது எல்லாமே அதிகமாக இருக்கிற பீப்புள் இருக்கிறாங்க.
ஆமா, அதீதமான ஒரு செல்வ செழிப்புல இருக்காங்க, இல்லாமலே அடிப்படை கூட இல்ல.
ஆமா, இது அதிகமாக இருக்கிற பீப்புள் இருக்கிறாங்க, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற பீப்புள் இருக்கிறாங்க. இப்போ இங்கே ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொன்னல, இங்கே நம்ம அந்த கருணை வந்துச்சுன்னா அந்த உரிமை வந்து எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிடும். நம்ம எல்லாரும் எப்படி சொன்னா எல்லாரும் உயிரா இருக்கணும்.
ஆமா.
எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்குது, எல்லாருக்கும் ஒரு கடினம் இருக்குது, எல்லாருக்கும் சரியாகணும்னா இருக்கப்பட்ட இல்லாதவன் கொடுக்கும்போது சரியாகும். இது இங்க எல்லாருக்கும் தெரியும், இருக்கப்பட்ட இல்லாத கொடுக்கணும். எனக்கு கொடுக்கறதுக்கான எண்ணம் வரல, கொடுக்கறதுக்கான நான் ஏன் கொடுக்கணுன்ற எண்ணம் போகுது. இங்க ஒரே ஒரு விஷயம் பாருங்க, செல்வத்தை கொடுத்து அவனை சரி பண்ணி அவனை ஒரு நோயாளியை நோயை தூக்கிறதோ, அவனை வந்து காசை கொடுத்து அவனோட இருக்கிற வீடு இல்லாத வீடு கொடுக்குறதோ, இது எல்லாமே எதுக்கோசம்னா நீ நல்லதுக்கோசம் செய்யலை. இதை செய்யும் போது நீ யாருன்ற ஒரு தகுதியை புரிஞ்சுக்கலாம்.
அதை செய்யும்போது நான் யாருன்ற தகுதியை புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இது என்ன சொல்றேன், நீங்க எல்லாரும் என்ன நினைச்சுன்னா இந்த ஒரு செல்வத்தை பிறர் கொடுக்கறதோ இல்லை கருணையான செயலை செய்யறதோ நல்லது, எனக்கு பாவம் போவோம், எனக்கு புண்ணியம் வரும், அப்படி கிடையாது.
ஆமா.
இது இந்த கருணையான செயலை செய்யும் போது நீ யாருன்ற அறிவை நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் யாருன்ற ஒரு கேள்விக்கான பதில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னைக்கு அது மிக சுலபமா இருக்குது.
ஆமா.
நீங்க கருணையா அன்பா இருக்கும்போது அந்த கேள்விக்கான பதிலை நீங்க எடுக்கலாம். இங்க செல்வம் அதிகமா வேரியேஷன் ஆகுற காரணம், செல்வத்தை வச்சு இந்த செல்வத்தை வச்சு இவங்க எல்லாரும் சரியா பயன்படுத்தினா நான் யாருன்ற அறிவு எல்லாரும் பெறலாம். நான் இறைவன்றதே கட்டாயம் உணரலாம், இல்லை எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த செல்வம் ஆமா முழுமையா பெறலாம்.
நான் யார் என்ற அறிவை வந்து முழுமையா பெறலாம்.
ஏன்னா இங்க செல்வம் வந்து எதுக்கு ஒருத்தர் கூட்டலாம் ஒருத்தர் குறைச்சா கூட்டலாம், அந்த செல்வத்தை நீ செலவு பண்ணு. அந்த செல்வத்தை நீ செலவு பண்ணும் போது உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு பெறப்படும். இங்க எல்லாரும் வந்து கருணையான செயல் செய்யறது வந்து உனக்கு வந்து தான் சொன்னேன், உனக்கு வந்து ஒரு நல்லது, உங்களுக்கு பாவம் போகும், உங்களுக்கு புண்ணியம் வரும், இது அதுக்கானது கிடையாது. ஜீவகாருண்யன்றதோ பிற உயிர் மேல அன்பா இருக்கிறதோ பிறர் வழியை உன் வழியா என்னது அதுக்கானது கிடையாது. இப்ப நான் சொன்ன பாருங்க, அனைத்தையும் நான் அறிவை புரிஞ்சுக்கினேன். அந்த அறிவை நான் இப்படிதான் புரிஞ்சுக்கினேன். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற துட்டை என்னால எவ்வளவு முடியும் அவ்வளவு செலவு பண்ணேன்.
ஆமா.
இதே போல என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பண்றாங்க. இப்ப எல்லாருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருது. அப்ப எங்ககிட்ட இல்ல, நாங்க அன்றாட கூலிக்கு போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சு செலவு பண்ண எங்களுக்குள்ளே இவ்வளவு மாற்றம் வருது. அப்ப இருக்கப்பட்டு நிறைய காசு வச்சுக்கிறவங்க, இப்ப நிறைய மீடியாவில் இருக்கிறவங்க சரி, ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவங்க சரி, பிசினஸ் மேக்னெட் சரி, அதிகமா செல்வத்தை வச்சுருக்காங்க. அவ்வளவு செல்வம் என்னத்துக்கு? அந்த செல்வம் வந்து நீ நாளைக்கு சங்கதி கொடுக்குறேன், இல்லை எனக்கு இப்ப எனக்கு மேல இருக்கிற நான் மாறணும், இந்த எண்ணத்துலதான் அந்த செல்வத்துல எந்த பயனும் இல்லை. ஆனா அந்த செல்வத்தை நீங்க இல்லாதவங்களுக்கும் இந்த முடியாதவங்களுக்கும் எல்லாருக்கும் அந்த செல்வத்தை நீங்க எடுத்துன்னு போய் கொடுத்து அந்த செயலை நீங்களா இறங்கி செய்யும் போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த நிகழ்வு ஏன் நடக்கணுன்ற கேள்வி வரும். அந்த கேள்விக்கு வரத்துக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்து அவங்க இயற்கை செல்வத்தை கொடுத்து, அந்த செல்வத்தை கொடுத்து நீ அவங்களுக்கு அந்த அவங்களுக்குள்ள ஒரு தீமையோ அவங்களுக்குள்ள ஒரு துன்பத்தை நீ விளக்கும் போது இவங்களுக்கே அந்த துன்பம் வந்து ஒரு கேள்வி உங்கள்கிட்ட ஏற்படும். அந்த ஏற்படும் போது நீ செஞ்ச செயல்னால உங்கள்கிட்ட பெரிய அறிவே பெறப்படும். அந்த பேர் அறிவுன்றது நீ யாருன்றதே புரிய வச்சிடும்
உண்மைங்கய்யா.
இங்க. அதனால தான் இங்க இயற்கை வந்து செல்வத்தையும் வேரியேஷனா கொடுத்து எல்லாரும் ஈக்குவலைஸா கொடுத்தா நீ அந்த இடத்துல உங்க அறிவை பெற முடியாது. பண்ணி எப்படி நான் ஒரு ஒரு ஆமா நான் சொன்னேன், எப்படி வந்து அந்த மாற்றுத்திறனாளியை வச்சு அந்த இயற்கையை வந்து இந்த மாதிரி செயலை செய்ய வச்சு அவங்களுக்குள்ள ஒரு அறிவு, அவங்கள அந்த துன்பத்தை கொடுத்து நம்மள ஒரு பக்குவத்தை கொடுக்க வச்சதோ அதே மாதிரி தான் செல்வம் கொடுத்தவனும் செல்வம் இல்லாதவனும் அந்த வேரியேஷன் வச்சிருக்குது.
ஆமா. ஒரு சிச்சுவேஷன்ஸே பேஸா இல்லாம இருக்கும். நம்ம அதை எடுத்துக்கோ
செல்வம் இல்லாதவன், ஆமா, செல்வம் இருக்கிறவன் செல்வம் இல்லாதவன் கொடுத்து உதவும் போது அந்த செயல் வந்து உனக்கு பெரிய சின்ன விஷயம்லாம் கிடையாது, அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
செல்வ கொடுத்து அதை உதவும் போது தான் இருக்கும்.
நான் யாருன்ற ஒரு கேள்விக்கான பதிலையே அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த செயலை நான் செஞ்சு அந்த அறிவை பெற்றிருக்கிறேன். அப்ப இன்னைக்கு இருக்கப்பட்டவங்களும் அந்த செயலை செஞ்சா ஒரு பெரிய மாற்றம் வரும். அதனால தான் செல்வம் வேரியேஷன் கூட இங்க இல்லை, இந்த செல்வ வேரியேஷன் கூட வர வாய்ப்பு இல்லை. இந்த செல்வ வேரியேஷன் வந்தது காரணமே நீங்க எல்லாரும் அறிவை பெறணும். அந்த செல்வத்தை நீங்க பிறருக்கோசம் நீங்க பயன்படுத்தும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும். இது செல்வந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நீங்க வாழ்றதுனாலயோ இருந்து போறதுனாலயோ இல்லை உங்க சங்கதி பெறதுனால எந்த மாற்றம் வரப்போதில்லை. நான் யாருன்றது நீ புரிஞ்சுக்கணும்னா நீ தான் அந்த பூமியில பிறந்ததுக்கான ஒரு பெரிய அறிவை புரிஞ்சுக்க அர்த்தம். அந்த அறிவை புரிஞ்சுக்கூடிய வேலையை இயற்கையை உங்கள்கிட்ட செல்வமா கொடுத்துக்குது, இயற்கையை ஒரு கொடையா கொடுத்துது.
உண்மைங்க.
அந்த கொடையை நீ பிறருக்கோசம் அந்த கொடையை நீ நீட்டும் போது, ஆமா, அந்த கொடையை நீ பிறருக்கோசம் நீட்டும் போது உனக்குள்ள ஒரு பேர் அறிவு புறப்படும்.
சரியான பயன்படுத்தணும்.
நீ யாருன்றதை உனக்கு புரிஞ்சுக்கலாம். அந்த நிகழ்வுக்கோசம் தான் இயற்கை வந்து ஒருத்தர் செல்வமும் ஒருத்தர் செல்வம் இல்லாதையும் கொடுத்துருக்குது. அப்ப செல்வம் உள்ளவங்க எல்லாரும் இல்லாதவங்களுக்கு கொடுத்து நீங்க உதவி பண்ணீங்கன்னா செல்வம் உள்ளவங்க எல்லாரும் உங்களுக்குள்ள ஒரு பேர் அறிவு வரும். அந்த அறிவுன்றது நீ யாருன்றதே நீங்க 100% புரிஞ்சுக்கலாம். இல்லை எந்த இதை சந்தேகப்படுத்தலை, ஏன்னா இதுதான் உண்மை. ஏன்னா வள்ளலார்ன்ற ஒரு பெரிய ஞானி ஒரு விஷயத்தை போட்டிருக்காரு, அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னாரு.
ஒழுக்கமே கடவுள்.
அதை நான் செயலா செஞ்சு அந்த அனுபவத்தையே பெற்றிருக்கேன். நான் அனைத்துமா நானாகிற அறிவை நான் உணர்ந்துருக்கேன். அப்ப இந்த செல்வம் வச்சுக்கிறவங்க எல்லாரும் இந்த செயலை செஞ்சீங்கன்னா எவ்வளவு அறிவை பெறலாம் பாருங்க. ஏன்னா இங்க அறிவு தான் உங்களை நோய் இல்லாம ஆக்கும், உன்னை மரணம் இல்லாம ஆக்கும், உன்னை அனைத்துமா இருக்கிற உணர்வை கொடுக்கும்.
நிச்சயமாங்க.
அதுக்கு பயன்பாடா இருக்கிறது இங்க செல்வம் தான் இருக்குது. அந்த செல்வத்தை நீங்க இப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். அதனால செல்வந்தங்க எல்லாரும் இதை பாக்குறவங்க எல்லாரும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த விஷயத்தை பார்க்கட்டும். பார்த்து கருணையான செயலை செய்யும் போது பிறருக்கு உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை பிறருக்கு கொடுக்கும்போது உங்ககிட்ட வந்து வெறும் நீங்க நினைக்கிற மாதிரி புண்ணியம் வரணும், எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும்னா கிடையாது. உங்களுக்கு நீங்க யாருன்ற ஒரு அறிவை நீங்க 100% பெற்றுக்கலாம்.
மிகப்பெரிய கேள்விக்கான விடை கிடைக்கும்.
ஆமா, நீங்க எல்லாருமே நீங்க ஞானியாவே மாறலாம். நீங்க கேட்கற நான் யாருன்னு கேட்கிற கேள்விக்கான பதிலே அதுல கிடைக்கும். ஆனா அந்த செல்வத்தை நீங்க செலவு பண்ணும்போது அதை பெருசா பெறலாம். இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த செயலை செஞ்சா பெரிய மாற்றம் வரும். அப்ப இருக்கப்பட்டவனுக்கும் இல்லாதப்பட்டவங்களுக்கு வித்தியாசம், இருக்கப்பட்டவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணுன்றதுக்கோசம் தான் இங்க செல்வம். அந்த செல்வத்தை இங்க செலவு பண்ணும்போது இவங்களுக்குள்ள ஒரு பேரறிவு வரும். நான் யாருன்ற அறிவை 100% புரிஞ்சுக்கலாம். அதுதான் இங்க முழுமையா இருக்கும், அதுதான் கருணையா இருக்கும்.
உண்மை, உண்மைங்கய்யா.
அந்த கருணைன்றது நீ பிறருக்கு கொடுக்கும் போதே நீங்க ஞானி ஆகணும். இன்னொன்னா கண்டுட்டு சொன்னாங்க, பிறருக்கு கொடுக்கும் போதே நீ தான் ஞானி, நீ தான் அனைத்தும், நீ தான் முடிவா இருக்கின்ற அறிவை உங்களால புரிஞ்சிக்க முடியும்.
ஆமா.
அதனால தான் கொஞ்சம் வேரியேஷனாக செல்வம். அந்த செல்வத்தை இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க கொடுத்து சரி பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும். அதுக்கோசம் தான் இங்கே செல்வம் ஒருத்தர்ட்ட அதிகமாகவும் ஒருத்தர்ட்ட கம்மியாக இருக்குது. இப்போ செல்வம் உள்ளவங்க அதை பயன்படுத்தினா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எல்லாரும் நான் யாருன்ற அறிவை புரிஞ்சு நானே அனைத்துமாக தான் உணர முடியும். ஆனால் அந்த செல்வத்தை இதுக்கோசம் செலவு பண்ணும்போது இது கட்டாயம் நடக்கும்.
நன்றிங்கய்யா. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.